வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருபுகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். இவ்வாண்டு மார்கழி மாத சிந்தனையில் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்தில் எழுதியுள்ள கவிதையோடு நூற்றாண்டு நினைவு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் மாகவி பாரதியின் கவிதைகளையும் நாம் ஒப்பு நோக்கி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இரு மகான்களின் கருத்துக்களை நாம் உள்வாங்கும் பொழுது அதை நாம் பின்பற்ற வேண்டும் என்ற சிறு முயற்சியையும் நாம் எடுத்துக்கொள்வது மேற்கொள்வது சிறப்பான ஒரு ஆன்மீக முன்னேற்றத்தை நமக்கு அளிக்கும் என்ற சிந்தனையோடு மார்கழி மாதம் ஒன்பதாம் நாளான இன்று அருட்தந்தை எழுதிய கவி ஏன் உண்ண வேண்டும் என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. இக்கவி மகரிஷி அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் நாள் எழுதிய கவி. ஏன் உண்ண வேண்டும்? இருப்பது நாம் புசிப்பதற்கே என்பார்கள் பாமரர்கள். இருப்பது நாம் புசிப்பதற்கே என்பார்கள் பாமரர்கள். இருப்பதற்கே புசிக்கின்றோம் என்பார் ஆராய்ச்சியுளோர். இருப்பதற்கே புசிக்கின்றோம் என்பார் ஆராய்ச்சியுளோர். இருப்பதனால் புசிக்கின்றோம் என்பார்கள் முடிவறிந்தோர். இருப்பதனால் புசிக்கின்றோம் என்பார்கள் முடிவறிந்தோர். இருப்பது ஏன், புசிப்பது ஏன் எனும் கேள்விக்கு இவை பதில்கள் என்று பாடியுள்ளார். மிக சிறப்பான ஒரு கவிதையாகத்தான் இதை நான் பார்க்குறேன். இருப்பது ஏன், புசிப்பது ஏன் என்று நம்மிடம் வந்து யாராவது கேட்குறாங்க. உணவு எதற்காக உண்கிறீர்கள், எதற்காக உயிர் வாழ்கிறீர்கள் அப்படின்னு நம்மகிட்ட கேள்வி கேட்கும் பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பதில்களை நம்ம கொடுப்போம். அருட்தந்தை அவர்கள் அப்படி வரும் பதில்களை யாரெல்லாம் எந்த மாதிரியான பதிலை சொல்வார்கள் என்று மூன்று நிலைகளில் அவர்களை பிரிக்கிறார்கள். முதலில் பாமரர்கள். இந்த பாமரர்களிடம் இந்த கேள்வியை கேட்டால், உயிரோடு ஏன் இருக்கின்றோம், ஏன் உணவு உண்ண வேண்டும்? இந்த கேள்வியை கேட்டால் அவங்களுடைய பாமரர்களுடைய பதில் விடை என்னவாக இருக்கும் அப்படின்னு மகரிஷி சொல்கிறாங்க. இருப்பது நாம் புசிப்பதற்கே, நான் அந்த உணவை உண்பதற்காகவே வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உணவு உண்பது தான் வாழ்க்கையின் நோக்கமாக அவர்கள் கருதுவார்கள். அந்த உணவு தான் அவர்களுக்கு அவ்வளவு பிடித்தமான ஒரு பொருளாக இருக்கும். அந்த உணவை அவர்கள் விரும்பி உண்ணுவதோடு மட்டுமல்லாமல் அளவுக்கு அதிகமாகவும் உணவை எடுத்துக்கொள்வார்கள். இது ஒரு வகையில் துன்பத்தை ஏற்படுத்திவிடக்கூடும். இவர்களுடைய எண்ணம் எதுவாக இருக்கும் என்றால், உணவை பற்றி உணவிற்காகத்தான் நாம் உயிர் வாழ்கிறோம் என்ற எண்ணத்தை அவர்கள் வைத்திருப்பார்கள். இவர்கள் இந்த பதிலை கூறுபவர்கள் பாமரர்கள் என்று அருட்தந்தை வகைப்படுத்துகிறார். அடுத்த நிலையில் இருப்பவர்களை ஆராய்ச்சியாளர்கள் என்ற நிலைக்கு உயர்த்துகிறார். அதாவது ஏன், எதற்கு என்று கேள்விகளை கேட்டு அதற்கான பதிலை தேடி ஆராய்ந்து தெளிபவர்கள். அவர்களிடம் ஏன் உயிர் வாழ்கிறோம், ஏன் உண்ண வேண்டும், உணவு உண்ண வேண்டும் என்ற கேள்வி முன்வைக்கப்படும் பொழுது அவர்களுக்குடைய பதில்களாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தா மகரிஷி சொல்றாங்க, இருப்பதற்கே புசிக்கின்றோம். இந்த உடல்ல உயிர் இயங்கிக்கிட்டு இருக்கு, நாங்கள் உயிர் வாழ்வதற்காகத்தான் இந்த உணவை நாம் எடுத்துக்கொள்கிறோம். அப்போ நான் உயிர் வாழ்வதற்காக இந்த உணவு நாம் சாப்பிட்றோம் அப்படின்னு அவங்க தெரிஞ்சிருப்பாங்க. அதைத்தான் அவர்கள் கருதுவார்கள். உ உண உயிர் வாழ்வதற்கு உணவு அவசியம், அதனால் அந்த உணவை உண்கிறோம் என்ற பதில் ஆராய்ச்சியாளர்களோடதாக இருக்கும். அடுத்து மெய்யுணர்ந்தவர்கள், முடிவறிந்தோர், முதலும் முடிவுமான இறைநிலையை உணர்ந்தவர்கள் அப்படி மூன்றாவது வகையினரை அருட்தந்தை அவர்கள் பிரிக்கிறார்கள். அவர்களிடம் ஏன் உயிர் வாழ்கிறோம், ஏன் உணவு உண்கிறோம் என்ற கேள்வி முன்வைக்கப்படும் பொழுது அவர்களின் மெய்யுணர்ந்தவர்களின் பதில் என்னவாக இருக்கிறது என்றால், இருப்பதனால் புசிக்கின்றோம். அப்படி இப்போ இருப்பதனால் புசிக்கின்றோம். இந்த உணவு இருக்கு அதனால புசிக்கிறோமா? உயிர் இருக்கு அதனால புசிக்கிறோமா? இல்லை. இந்த உடலில் உயிர் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உயிர் இயங்குவதனால் பசி என்ற ஒரு உணர்வு எழுப்பு எழுகிறது. இந்த பசி என்ற தேவை உணர்வினால் அந்த உணவும் இருப்பதனால் நாம் அந்த உணவை உண்கிறோம். அந்த தேவை எழவில்லை என்றால், இந்த உடலில் உயிர் வாழ்வதற்கு பசி என்ற உணர்வு எழவில்லை என்றால், உணர்வின் மூலம் உண்ண வேண்டும் என்ற அந்த தேவை எழவில்லை என்றால் அவர்கள் உண்ண மாட்டார்கள், உணவு இருந்தாலும் கூட.
ஆக இந்த உயிரையும் அது உடலில் இயங்குகின்ற இயக்கத்தையும் அறிந்தவர்கள், தெளிந்தவர்கள். அவருடைய பதில் என்னவாக இருக்கிறது என்றால், இருப்பதனால் புசிக்கின்றோம், அந்த உடலில் உயிர் வாழ்வதற்காக உணவை உண்கிறோம். அப்படி உண்ணக்கூடிய உணவின் அளவு இந்த உடலில் உயிர் வாழ்வதற்கு தேவையான அளவை மட்டுமே அவர்கள் உண்ணுவார்கள். அதிகமான உணவை அதன் சுவை காரணமாகவோ இல்லை வகையின் காரணமாகவோ அந்த உணவை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆக தேவைக்கு மட்டும் அதை உண உண்பவர்கள் உயிர் வாழ்வதற்கு ஏன் என்ற காரணத்தையும் அறிந்து அந்த அளவு மட்டும் உணவை உண்பவர்கள் மெய்யுணர்ந்தவர்கள் என்று மகரிஷி அவர்கள் இந்த உணவு உண்பவர்களை வகைப்படுத்தியிருக்கிறார். இதில் மறைபொருளாக நாம் கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த உணவு நான் உயிர் வாழ்வதற்காக உண்ணுகிறேன். இப்போ என்னுடைய உடலில் இந்த உயிர் வாழ்வதற்காக, என்னுடைய உடலின் இயக்கத்திற்காக, உயிரின் இயக்கத்திற்காக எனது இன்றைய உழைப்பின் அளவிற்கு தக்க இந்த உணவை நான் எடுத்துக்கொள்வேன். என்னுடைய உடல் உழைப்பிற்கும் அறிவு இயக்கத்திற்கும் உடல் இயக்கத்திற்கும் தேவை ஏற்படும் பொழுது அந்த தேவையை பூர்த்தி செய்யும் அளவிற்கு மட்டும் நான் உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதைவிட சற்று அதிகமான உணவை நான் எடுத்துக்கொள்ளும் பொழுது அது மற்றவரின் உணவை நான் எடுத்துக்கொண்டதாகிவிடும். இப்போ நான் என்னுடைய உடலுக்காகவும் என்னுடைய உழைப்பிற்கும் தக்கவாறு நான் ஒரு வேளை நான்கு இட்லி உண்பதாக வைத்து கொண்டோமானால், நான் அதனுடைய சுவைக்காக ஆறு இட்லி சாப்பிடுவேன் என்றால் அந்த அதிகமாக உண்ணப்பட்ட இரண்டு இட்லியும் இந்த உலகத்தில் ஏதோ ஒரு உயிரினத்தின் உணவை பறித்து நான் உண்பதற்கு ஒப்பாகும். தேவைக்கு மட்டும் நான் எடுத்துக்கொள்ளும் பொழுது அது எனக்கும் துன்பம் தராத செயல், மற்றவர்களுக்கும் துன்பம் தராத செயல். என்னுடைய தேவைக்கு அதிகமாக நான் உணவை எடுத்துக்கொள்ளும் பொழுது தெரியாமலே நான் இன்னொரு உயிரின் துன்பத்திற்கு நாம் காரணமாகி விடுகிறோம் என்பதை விளக்குவதற்காகவே இந்த கவியை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த கருத்தை வழக்கம் போல மாகவி பாரதி அவர்கள் வன்மையாக இந்த கருத்தை நமக்கு சொல்கிறார்கள்.
பாரத சமுதாயம் என்ற இந்த பாடலில் சரணம் முப்பது கோடி ஜனங்களின் சங்கமம் பாடல் உங்களுக்கு தெரிந்திருக்கும். மிக நீண்ட கவி, அதில் முதல் சரணமாக இது வருகிறது. மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ? சுதந்திரம் அடைந்த பிறகு பாரத சமுதாயம் எப்படி இருக்க வேண்டும் என்ற அந்த பாரதியின் கற்பனையில் அவர் சொல்றார், மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ? மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனியுண்டோ? புலனில் வாழ்க்கை இனியுண்டோ? நம்மில் அந்த வாழ்க்கை இனியுண்டோ? இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் எண்ணரும் பெருநாடு, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரும் நாடு. இது கணக்கின்றி தரும் நாடு, நித்தம் நித்தம் கணக்கின்றி தரும் நாடு வாழ்க. இனியொரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். தனியொருவனுக்கு உணவிலை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். தனியொருவனுக்கு உணவிலை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். இந்த சமத்துவ மனப்பான்மையை அவ்வளவு வன்மையாக பாரதியவர்கள் நமக்கு கொள்கிற காட்டுகிறார்கள். இந்த உலகத்தினில் அவர் சுருக்கி கொள்ளல, தன்னுடைய மன எல்லையை அவர் சுருக்கி கொள்ளல. பாரத சமுதாயங்கிற இதில் வந்து ஒருத்தருக்கு அங்கேன்னு சொல்லலை, தனியொருவன் உலகத்துல எங்க எந்த மனிதனுக்கு ஒரு வேளை உணவு இல்லை என்றாலும் இந்த உலகினை நாம அழித்திடுவோம். எப்படிப்பட்ட நாடு இது, எப்படிப்பட்ட உலகம் இது இல்லையா? கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி கணக்கின்றி இந்த நாட்டில் விளைந்து கொண்டிருக்கின்றது. இப்போ இந்த நாட்டில் அந்த சுதந்திரம் வருவதற்கு முன்பாக எப்படி இருந்தது? மனிதர் உணர்வை உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இருந்தது. அவர்கள் நம்மிடமிருந்து அனைத்து வளங்களையும் பறித்து சென்றார்கள். இந்தியாவை ஏழை நாடாக ஆக்கினார்கள். அப்போ அவருடைய காலத்தில் எழுதினது. அப்போ அந்த சுதந்திரம் அடைந்த பிறகு அவர் சொல்றார், இந்த வழக்கம் இனி இருக்காது. அப்போ இன்னொருவர் மனிதன் உண்டு கொண்டிருக்கும் உணவை, அவனுடைய தேவைக்காக வைத்திருக்கும் இந்த உணவை பறித்து செல்லும் வழக்கம் இனி இருக்கவே இருக்காது. ஒரு மனிதன் துன்புற்று கொண்டிருக்கும் பொழுது அதை சும்மா பார்த்து கொண்டிருக்கும் பழக்கம் இனிமே இருக்காது. மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனி உண்டோ என்கிறார். அதை போன்று இருக்கவே இருக்காது. அப்போ இந்த அதனுடைய கருத்து தான் இவர் சொல்றார். இனி ஒரு விதி செய்வோம், இதை எந்த நாளும் காப்போம். இதை ஒரு ரூலாக, ஒரு சட்டமாக இயற்றி எல்லா மனிதருக்கும் உணவு வேண்டும். அப்போ அப்படி ஒரு மனிதருக்கு உணவு கிடைக்கும் இல்லைன்னா இந்த உலகத்திலேயே அழித்து விடலாம் என்று வன்மையாக கூறுகிறார். மகரிஷி எப்படி அங்கே தன்மையாக மென்மையாக நமக்கு அறிவுறுத்துகிறார்.
ஒவ்வொருவரும் அவருக்கு தேவையான அளவு மட்டும் உணவு உண்ண வேண்டும் என்ற இந்த மேன்மையான குணத்தை வளர்த்து கொண்டால் இந்த உலகத்தில் உள்ள அத்துணை உயிரினங்களுக்கும் உணவு என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஏனால் கணக்கன்றி தரும் நாடு இல்லையா? அப்போ இயற்கை வளங்கள் இந்த உலகத்தில் தோன்றியுள்ள அத்துணை உயிர்களுக்கும் அதை வாழ்வதற்கான அத்தனை வசதிகளையும் இறைநிலை நமக்கு கொடுத்திருக்கிறது. ஆக மனிதனாகிய நாம் தான் நம்முடைய தேவைக்கும் அதிகமாக அதை எடுத்து மனிதர் உணவை மனிதர் பறித்து நம்ம அறியாமலே செய்கின்றோம். நாம் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது அது மற்றவருடையதை எடுத்துக்கொள்கிறோம் என்பதை உணராமல் இது செய்வதனால் இந்த துன்பம் ஏதாவது ஒரு வகையில் ஒவ்வொரு மனித சமுதாயத்திலும் அது ஆங்காங்கு நிகழ்ந்து கொண்டு வறுமை தாண்டவமாடுவதை நாம் காண முடிகிறது. ஆக மிகச்சிறிய ஒன்று, மிகச்சிறிய ஒரு காப்பை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது என்னுடைய இந்த வேலை உணவு என்னுடைய உயிர் வாழ்வதற்கும் இன்றைய உழைப்பிற்கும் தேவையான அந்த அளவு உணவை மட்டும் நான் எடுத்துக்கொள்வேன் என்ற உறுதியை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக இந்த உறுதி ஒவ்வொரு பொருளிலும் ஒவ்வொரு செயலிலும் அது விரிவுபடுத்தப்பட்டு நம்முடைய குணநலம் என்பது மிக சிறப்பான ஒன்றாகிய இறைநிலையை அடைந்த அந்த முழுமை அடைந்தோர் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா மகரம், அந்த முழுமை அடைந்த அந்த நிலைக்கு நம்மால் செல்ல முடியும். நம்ம ஒருவேளை உணவு தானே அப்படின்னு நாம் அதை ஒரு ஹெல்த் கான்ஷியஸாக உடல் நலத்தை பொறுத்து மட்டும் அதை காணாமல் இந்த உலகம் முழுவதற்குமான ஒரு சமத்துவத்தை ஏற்படுத்துகின்ற பாரதி கூறிய போன்ற தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால் ஒரு மனிதன் துன்பப்படுகிறான் என்ற அர்த்தம். அந்த துன்பத்திற்கு நான் அதிகமாக உண்ட உணவும் ஒரு வகையில் காரணம் என்பதை நாம் உணர்ந்து கொண்டாலே நாம் தேவையானதை சேமித்து தேவையானதை உண்டு தேவையானதை மட்டும் நம்முடைய வாழ்க்கையில் செய்து வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மேம்பாடு அடையும் என்று கூறி அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுவது மாலதி சுப்பிரமணியன். நன்றி. வாழ்க வளமுடன்.